ஒட்டுமொத்த இலங்கையையும் அதிர வைத்த சம்பவம் இன்று பதிவாகி இருக்கிறது. அதாவது கண்டி கடுகண்ணாவ பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவு. இதுவரைக்கும் நான்கு பேர் அதிலே உயிரிழந்திருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்கலாம். அதே வேளையில் திருகோணமலையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை சம்பந்தமாக மேலும் சில அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தேநீர் கடை, காஃபி ஷாப் ஒன்றை காப்பாற்றுவதற்காகத்தான் அந்த புத்தர் சிலை வைக்கப்பட்டது. எனவே அந்த காஃபி ஷாப்புக்குள்ள எடுக்கப்பட்ட ஒரு பிரத்யேகமான வீடியோ ஒன்று இருக்கிறது. அந்த வீடியோ பார்த்தாலே தெரியும் அந்த காஃபி ஷாப் வந்து எந்த அளவுக்கு பெருப்பிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி. எனவே அதனையும் இந்த காணொலியில் இணைக்கின்றேன். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிய நெருக்கடி சம்பந்தமான ஒரு தகவலும் இருக்கிறது. அத்துடன் இன்றைய கருத்தோவிய பகுதியில் நாமல் ராஜபக்சவினுடைய லண்டன் பட்டம் இருக்குதானே, பல்கலைக்கழக பட்டம், அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கருத்தோவியம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கண்டி கடுகண்ணாவை பகுதியில் இடம்பெற்ற துயரமான சம்பவம் மண் சரிவு. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏராளமானவர்கள் அந்த மண் சரிவுக்குள்ளே சிக்கி மண்ணுக்குள்ளே புதைஞ்சு இதுவரைக்கும் நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய உடல்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் சிலர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், இன்றைக்கு காலம ஒன்பது மணி போல அந்த கண்டி கடுகண்ணாவை, பகல கடுகண்ணாவை என்று சொல்லப்படுற இடத்துல வந்து ஒரு கடையும் ஒரு வீடும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் இருந்திருக்குது. அப்போ அந்த வீட்டிலையும் அந்த கடையிலையும் வந்து ஆக்கள் நின்று பின்ன தானே எப்படியும். அப்போ திடீரென்று பார்த்தா பக்கத்தில் இருந்த மண்மேடு அப்படியே சரிஞ்சு வந்து அந்த கடையையும் அந்த வீட்டையும் வந்து அப்படியே கம்ப்ளீட்டாக மூடி, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய கல் ஒன்று, பெரிய பாறை ஒன்று பின்னால் இந்த உருண்டு வந்து இந்த வீட்டுக்கு மேலேயும் கடைக்கு மேலேயும் விழுந்திருக்குது. அதனால தான் வந்து உயிரிழப்புகளும் காயங்களும் வந்து அதிகரித்ததாக சொல்லப்படுது. இப்போ வந்து கடுமையான மீட்பு பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் வானிலை அவதானிப்பு நிலையம் இருக்குதானே, அவர்கள் வந்து பதினோரு மாவட்டங்களுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுத்திருந்தார்கள் ஏற்கனவே. என்னன்னு சொன்னால் இப்போ எல்லா இடமுமே வந்து சீரற்ற காலநிலை தானே, ஒரே கடும் மழையும் வெள்ளமும் மண் சரிவும் என்று சொல்லி இப்படித்தானே போய்கொண்டிருக்குது. அந்த அடிப்படையில் வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோரு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. இருந்தாலும் அந்த கடுகண்ணாவ பகுதியில் வந்து இப்படி ஒரு மண் சரிவு ஏற்படும் என்று சொல்லி யாருமே எதிர்பார்த்திருக்கல. நுவரேலியாலேயும் ஒரு சில இடங்களில் வந்து மண் சரிவு ஏற்பட்டு அதில் வந்து சில வீடுகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. ஆனால் கடுகண்ணாவில வந்து இப்படியான ஒரு அனர்த்தம் நிகழ்ந்து எல்லோரையும் பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. என்னன்னு சொன்னா இது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு துயரமான விஷயம்தான். என்னண்டா ஒரு விமான தாக்குதல் நடக்குதுன்னு வைங்கவன், அதுல இருந்து தப்புறதுக்காவது ஒரு சின்ன வாய்ப்புங்களுக்கு இருக்கும். ஏன் சொல்லுங்க பாப்போம், விமானம் அங்கேருந்து விரையக்குள்ள ஒரு சத்தம் கேட்கும். பிறகு அந்த விமானம் வந்து குத்தி கொண்டு விரையக்குள்ள அந்த குத்துற விதத்தை வச்சுக்கொண்டே சொல்லலாம் ஓரளவு எந்த பக்கம் போய் குண்டு விழுமென்னு சொல்லி.
அட்லீஸ்ட் அந்த சத்தத்தை கேட்டு பங்கருக்குள்ளேயாவது ஓடி போய் ஒழிக்கலாம். எனவே ஒரு சின்ன வாய்ப்பாவது அதில் இருக்கும். ஆனால் இந்த மண் சரிவு, நிலநடுக்கம் இதிலெல்லாம் தப்புறதுக்கான வாய்ப்புகள் சரியான குறைவென. இப்போ நாங்கள் வீட்டில் நித்திர கொண்டு ஒன்று இருக்கக்குள்ள யோசிச்சு பாருங்க, எங்கட வீட்டுக்கு மேலே திடீரெண்டு பின்னாம்பிய கல் வந்து விழுந்தா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இந்த சம்பவங்கள் எல்லாம் நடக்குது. அதே மாதிரி இப்போ ரோட்டால் நடந்து போய்க்குள்ள திடீரெண்டு நிலநடுக்கம், ரோட்டு வந்து ரெண்டா பிளக்குது, பெரிய பள்ளம் ஒன்று வருது, எப்படி இருக்கும்? அதுலேருந்து எப்படி தப்புறது? எனவே இந்த இயற்கை அனர்த்தம்ன்றது உண்மையிலே ஒரு கொடுமையான விஷயம்தான். இப்போ நாங்கள் நாங்கள் வசிக்கிற பகுதிகளில் இந்த மாதிரி மண் சரிவோ அல்லது நிலநடுக்கமோ எதுவுமே இல்லைன்னு சொன்னாலே நாங்கள் வந்து முதல்ல கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்படியான பகுதிகளில் வாழ்கிறதுக்கு வசிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஓம் தானே. எனவே இன்றைக்கு கண்டி கடுகண்ணாவை பகுதியில் இடம்பெற்ற இந்த மண் சரிவில் வந்து இதுவரைக்கும் நான்கு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். இன்னும் பலர் காயமடைந்திருக்கிறார்கள். மீட்பு பணிகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டே வருகின்றன. உயிரிழப்புகளினுடைய எண்ணிக்கை இதுக்கு மேலேயும் அதிகரிக்கக்கூடாதுன்றதான் எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கிறது. இதில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றவர்கள் மிக விரைவில் நலமடைய பிரார்த்தனை செய்வோம். திருகோணமலை திடீர் புத்தர் சம்பந்தமாக கிடைக்கப்பெற்ற சில மேலதிகமான தகவல்கள். அது என்ன திடீர் புத்தர் என்று கேட்டீங்கன்னு சொன்னா உண்மையில திடீர் புத்தர்னு தான் சொல்லணும். ஏன்னா திடீர்னு தான் கொண்டு வந்து வச்சவே, யாருக்குமே சொல்லாமல், யாருடைய அனுமதியும் இல்லாமல், ஏன் எதுக்கண்டே தெரியாமல் அந்த ஒரு காஃபி ஷாப் ஒன்றுக்கு தானே, ஒரு காப்பி கடை உண்டு, அதை காப்பாற்றுறதுக்காக கொண்டு வந்து வைக்கப்பட்ட சிலை தான் இந்த புத்தர் சிலை. இது சம்பந்தமாக நாங்கள் ஏற்கனவே பல காணொலிகளில் வந்து விரிவான விளக்கமான தகவல்கள் எல்லாம் பார்த்துருக்கிறோம். இப்போ கிடைச்சிருக்கக்கூடிய சில மேலதிகமான தகவல்களை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் இந்த காஃபி ஷாப்பினுடைய பேர் வந்து டச் பே காஃபியோ, டச் பே காஃபியோன்றது. அந்த வீடியோ பாருங்க, இதுக்குள்ள எடுக்கப்பட்ட வீடியோ. இது வந்து நூற்றி இருபத்தி ஏழு சதுர அடி மாதிரி கிடக்கா பாருங்க. நூற்றி இருபத்தி ஏழு சதுர அடிக்குள்ளதான் இந்த கடையை போட சொல்லி அனுமதி கொடுத்தது. ஆனால் கடைக்காரர் வந்து பெருப்பிச்சு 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 நானூறு சதுர அடியில கொண்டு வந்து விட்டதுதான் பெரிய பிரச்சனை. இப்போ பாருங்க, கடையின் உள்பகுதியை பார்க்கக்குள்ளே உங்களுக்கு விளங்கும் இந்த காஃபி ஷாப் வந்து எவ்வளவு பெரிய காஃபி ஷாப் என்று சொல்லி. இந்த சம்பவத்தினுடைய அடிப்படை பிரச்சனை என்னன்னு சொல்லி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது சி சி டி என்று சொல்லி ஒரு திணைக்களம், அதாவது கடலோர பாதுகாப்பு திணைக்களம். இந்த கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தினுடைய வேலை என்னன்னு சொன்னா கடலோரங்களை பாதுகாக்கிறது. மற்றது கடலோரங்களில் அமைக்கப்பட்டிருக்கிற, கடற்கரை ஓரங்களில் அமைக்கப்பட்டிருக்கிற சட்டவிரோதமான கட்டுமானங்களை வந்து அகற்றுறது. இதுதான் அவர்களுடைய வேலை. திருகோணமலையில பார்த்தீங்கன்னு சொன்னா திருகோணமலையில மட்டும் இந்த வருஷம் நூறுக்கும் அதிகமான சட்டவிரோதமான கட்டிடங்கள் வந்து அகற்றப்பட்டிருக்காம் இந்த திணைக்களத்தால. அப்ப அந்த நூறுக்கும் மேற்பட்ட கட்டிடங்களை அகற்றியக்குள்ள எந்த விதமான பிரச்சனையுமே வரையில, எல்லாமே வந்து சட்டவிரோதமான கட்டிடங்கள். அப்ப இந்த சிசிடி என்று சொல்லப்படுற திணைக்களம் போயிட்டு எல்லாத்தையும் அகற்றினது. ஆனா இந்த ஒரு கஃபேயை வந்து அகற்ற போகைக்குள்ளதான் பிரச்சனை வந்தது. ஏன் பிரச்சனை வந்ததுன்னு சொன்னா இதுக்கு பின்னால் இருக்கிறது பௌத்த பிக்கோரால். அவருடைய பேர் வந்து மஹிந்தபுர கல்யாணி மைத்திரி. மஹிந்தபுர கல்யாணி மைத்திரி. அவருக்கு எத்தனை வயசுன்னு கேள, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசானாம் இருக்குமாம். அவ்வளோ பெரிய வயசானவரெல்லாம் இல்லை. அவருடைய ஒரு அனுமதியோட தான் இந்த ஒரு காஃபி ஷாப் ஒன்று போடப்பட்டது. ஏன் போடப்பட்டதுன்னு சொன்னால் இந்த காஃபி ஷாப் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வச்சுக்கொண்டு, ஏன்னா அவர் வச்சுக்கிற விகாரைக்கு வந்து வருமானம் இல்லை, அவர் வச்சுக்கிற விகாரை எங்கே இருக்குன்னு சொன்னால் இந்த காஃபி ஷாப் இருக்கிற இடத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நிமிஷம் நடந்து போகணும். உங்களுக்கு தெரியும் ஃப்ரெட்ரிக் கோட்டை என்று சொல்லி அங்கே ஒரு கோட்டை ஒன்று இருக்குது. ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தாறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஃப்ரெட்ரிக் கோட்டை. அதை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த கோட்டைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் கோட்டைக்கு போகிற வழியிலேயே வந்து ஒரு விகாரி ஒன்று இருக்கிறது. அந்த விகாரையில் இருக்கிறவர் தான் இந்த மைத்திரி கல்யாணி என்று சொல்லப்படுற பௌத்த தேரர். அவருடைய ஏற்பாட்டில் தான் அங்கே இருந்து ஒரு பதிமூன்று நிமிஷம் நடந்து வரைக்குள்ள இருக்கக்கூடிய இந்த கஃபே வந்து போடப்பட்டது. அப்ப அவருடைய அனுமதியோடையும் அவர் சொல்லித்தான் இந்த ஒரு காஃபி ஷாப் போடப்பட்டது. அதாவது அந்த விகாரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நிமிஷம் நடந்து வரைக்குள்ள இங்க இருக்கக்கூடிய இந்த காஃபி ஷாப். இப்ப வந்து இதை வந்து இந்த கடலோர பாதுகாப்பு திணைக்களம் வந்து அகற்ற வரும்போது தேரர் குறுக்க வந்து வச்சதான் அந்த புத்தர் சிலை. சரி, இந்த புத்தர் சிலை வந்து எப்பயாவது அகற்றப்படுமா, இந்த காஃபி ஷாப் வந்து எப்பயாவது அகற்றப்படுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா, கடலோர பாதுகாப்பு திணைக்களத்தால எப்பயாவது அகற்றப்படுமான்னு கேட்டீங்கன்னு சொன்னா அதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை என்று தான் சொல்லப்படுது. ஏன்னு சொன்னா இது வந்து இப்ப வழக்கு வந்து நீதிமன்றத்தில் இருக்குது. இந்த நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்க போகுது என்றதை விட இதே மாதிரியான சம்பவங்கள்ல, அதாவது புத்தர் சிலை, புத்த விகாரை, மற்றது மதங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதுக்கு முதல் ஏற்படைக்குள்ள ஒவ்வொரு நீதிமன்றமும் வந்து வழங்கின தீர்ப்பு என்னன்னு சொன்னா இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக கதைச்சு நீங்களே தீர்த்து கொள்ளுங்க என்று சொல்லி. ஏனென்று சொன்னால் நீதிமன்றம் வந்து ஒரு எதிரான தீர்ப்பு வழங்கினா, அதாவது இலங்கையில இதுவரைக்கும் எந்த ஒரு நீதிமன்றமும் ஒரு புத்தர் சிலையை அகற்றி சொல்லி ஒரு தீர்ப்பு வழங்கினதாக நாங்கள் கேள்விப்படவே இல்லை. அப்படி ஒரு தீர்ப்பை வந்து ஒரு நீதிமன்றம் வழங்கினா அடுத்த நாள் அந்த நீதிமன்றமே இருக்குமோ தெரியாது, அந்த நீதிபதிகளுக்கு வந்து என்ன நடக்குமென்றே தெரியாது. ஏன்னு சொன்னால் அப்படியான ஒரு நிலைமை தான் இலங்கையில் இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த புத்தர் சிலை மற்றது இந்த காஃபி ஷாப் இது சம்பந்தமாகவும் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வந்து பெரும்பாலும் இணக்கமா போங்கோ, கதைச்சு பேசி உங்களுக்குள்ளேயே தீர்த்து கொள்ளுங்கோன்னு சொல்லித்தான் இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அதை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதுக்கிடையில வந்து இந்த காஃபி ஷாப் இருக்கிற காணி இருக்குத்தானே, இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவால அந்த விகாரைக்கு வந்து அன்பளிப்பாக வழங்கப்பட்டது என்று சொல்லி ஒரு செய்தி இருக்குது. அது சம்பந்தமான ஒரு ஆவணம் ஒன்று இருக்குது. இப்போ நீங்க பக்கத்துல பார்க்குற இதுதான். ஆனா இந்த ஆவணம் வந்து போலியான ஆவணமாக இருக்கலாம் என்று சொல்லி இப்ப கருதப்படுது. இது வந்து ஒரிஜினலாக இருக்கிறதுக்கான வாய்ப்பில்லை. பார்த்தா அச்சு அசல் ஒரிஜினல் மாதிரி தான் கிடக்குது. நிறைய ஃப்ராங்க் எல்லாம் குத்தப்பட்டிருக்கிறது, எல்லாமே வந்து பெர்ஃபெக்டா எழுதப்பட்டிருக்குது. ஆனா அது ஒரிஜினல் இல்லை என்றதை பல அனுபவமிக்க சட்டத்தரணிகளை உறுதிப்படுத்தியிருப்பதாக சொல்லப்படுது. ஏனென்று சொன்னால் இதில் மிக முக்கியமானது மஹிந்த ராஜபக்சவினுடைய கையெழுத்தே இதில் கிடையாது. அவர் தான் வழங்கினு சொன்னால் அவருடைய ஃப்ராங்க் மட்டும் தான் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், முத்து பார்த்தீங்கன்னா அவருடைய பேருக்கு மேலே ஃப்ராங்க் தான் அடிக்கப்பட்டிருக்கே தவிர, முத்திரை தான் குத்தப்பட்டிருக்கே தவிர அவருடைய கையெழுத்து இல்லை. எனவே உண்மையிலேயே அவருக்கு தெரிஞ்சுதான் இந்த காணி கொடுக்கப்பட்டதா, அல்லது அவர் எங்கேயாவது சாப்பிட போயக்குள்ள அல்லது ஹொலிடேக்கு போயக்குள்ள அவர்கிட்ட ஃப்ராங்கை தூக்கி யாராவது குத்திச்சினமா என்னவோ தெரியல. எனவே இந்த பத்திரம் வந்து பெரும்பாலும் போலி பத்திரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுது. எது எப்படி நடந்தாலும் அந்த புத்தர் சிலை என்றது இனி அகற்றப்பட மாட்டாது, அந்த காஃபி ஷாப்பும் வந்து அகற்றப்பட மாட்டாதுன்றதான் எங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு கசப்பான உண்மையாகும். அதே நேரம் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னா, இப்ப இலங்கையில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி மாதிரி இருக்கணும் தானே, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன மாதிரி என்று தெரியல, அவருக்கு இந்த நெருக்கடி வரும்.
இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலும் அவருக்கு இருக்கக்கூடிய பல கடமைகள்ல ஒன்று இந்த பூஜா பூமி மானியம், பூஜா பூமி மானியம் என்று சொல்லி நாட்டில் இருக்கக்கூடிய காணிகளை வந்து அவர்கள் வந்து தானமாக கொடுக்கணும். இந்த பௌத்த பீடங்களுக்கு, விகாரைகளுக்கு, பிக்குமாருக்கு வந்து தானமாக கொடுக்கணும். இலங்கையில கடந்த காலத்துல இருந்த எல்லா ஜனாதிபதிமாரும் இதை செய்திருக்கணும். மஹிந்த ராஜபக்சவே மஹிந்த ராஜபக்சவே திருகோணமலை மாவட்டத்தில் மட்டும் நூறுக்கும் அதிகமான காணிகளை வந்து கொடுத்திருக்கிறாராம் பூஜா பூமி மானியம் என்ற பேர்ல. பூஜா பூமி மானியம் இது வந்து இலங்கையில நீண்ட காலமாக இருக்கிறது. அந்த காலத்துல அரசர்மார் இருந்தது தானே, அரசர்மார் காலத்திலே அரசர்களே இந்த மாதிரி விகாரைகளுக்கு வந்து காணிகளை வந்து கொடுக்கிறது, தங்களுக்கு புண்ணியம் சேர்க்கறதுக்கும் தங்களுக்கு ஒரு நட்பேர் சேர்க்கிறதுக்கும், நானும் பௌத்தத்துக்கு உதவி செய்திருக்கிறேன், பௌத்தத்தை காப்பாற்றுறதுக்கு என்னுடைய பங்களிப்புகளை வழங்கியிருக்கிறேன் என்று சொல்லி காட்டுறதுக்காக அந்த கால அரசர்மார்ல இருந்து இந்த கால ஜனாதிபதிமார் வரைக்கும் எல்லாருமே இந்த மானியத்தை கொடுக்கிறதாம் விகாரைகளுக்கு. அப்ப கடந்த காலங்களில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, மஹிந்த ராஜபக்ச இருக்கைக்குள்ளேயும் சரி, மைத்ரிபால இருக்கைக்கும் சரி, என்ன நடந்ததுன்னு சொன்னா, இவர்கள் வந்து இந்த மானியம் கொடுக்கணுமென்றக்காக இவர்களுக்கு காணி வேணும் தானே. அப்ப எங்க காணியை பிடிக்கிறண்டி போட்டு தான் தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் சொந்தமான காணிகளை பிடிச்சி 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 கொடுக்குறது. ஏன்னு சொன்னா கேட்பார் இல்லை மேய்ப்பார் இல்லை, எங்கட காணிகளை பிடிக்கும் போது நாங்கள் என்ன செய்ய முடியும்? அதனால தமிழ் மக்களுக்கு சொந்தமான காணிகளையும் முஸ்லீம் மக்களுக்கு சொந்தமான காணிகளையும் பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி விகாரைகளுக்கு வந்து மானியமாக தானமாக கொடுக்குற ஒரு முறை இருந்து வந்தோண்டே இருந்தது. எனவே இதை வந்து அரசாங்கம் எப்படி கையாள போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இதை பார்த்தோன்னே விளங்கும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அதாவது நாமல் ராஜபக்ச வந்து ஒரு பேப்பரில் வந்து இருபத்தி ஒன்று எழுதுறார். இருபத்தோராம் தேதி கூட்டத்துக்கு வந்து ரெடி ஆகிறார். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவரில் வந்து அவர் வாங்கின பட்டம், அதாவது ஒரிஜினல் பட்டமா போலி பட்டமா, அந்த பட்டம் வந்து சுவரில் தொங்குது. உங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி டிகிரி பட்டங்களில் வந்து அந்த சிவப்பு கலர் முத்திரை ஒன்று இருக்குன்னு தானே, அது வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு சக்கரை மாதிரி, அது கூர்மையான பல்லு கொண்ட சக்கரை மாதிரி குத்தி விட்டுற மாதிரி, அது வந்து கலண்டு கீழே விழுந்து உருண்டு வருது. நாமல் ராஜபக்ச இருக்கிறார், பின்பக்கத்தால் உருண்டு வருது. எனவே எந்த நேரம் அவர் அது குத்துமண்ட மாதிரி. இப்போ வந்து அவர் வந்து நுகேகொட கூட்டத்துக்கு தயாராகக்குள்ள பின்னால் இப்படி ஒரு சம்பவம் நடக்குதுன்றதை இந்த ஒரு கருத்தோவியம் மிக அழகாக எடுத்துக்காட்டுது. சொன்னபடியே நேற்று அந்த கூட்டத்தில் வந்து இதுக்கான பதில் அவர் சொல்லவே இல்லை. இப்போ வந்து குற்ற புலனாய்வு பிரிவில் வந்து வழக்கு போடப்பட்டிருக்கிறது, இது சம்பந்தமான முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து பொய்யான பட்டம் வாங்கி வச்சுக்க விசாரிங்க கொண்டு சொல்லி, எனவே அதற்காக அவர் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு சென்று வாக்குமூலம் கொடுக்க வேண்டி வரும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது என்று சொல்லி இந்த ஒரு கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.